கூடியிருக்கும் kanniyakumari மாவட்ட முக்குலத்து சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் மற்றும் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில, தென்மண்டல, மாவட்ட, ஒன்றிய கிளை கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சமுதாய மீட்டிங்க்கு போறது வந்து பெரிய விஷயம். இவ்வளவு நாளா
இருட்டா தெரியுது, பின்னாடி ரொம்ப லைட்
நாம பாடுபட்ட நம்மளுடைய உழைப்புக்கு கிடைக்க மரியாதை அது உங்களால தான் கொடுக்க முடியும்.
பின்னாடி லைட்டு லைட்டு லைட் ஆன் பண்ணி மேலே.
நீங்க கூடுற கூட்டத்தை வச்சுதான் அது வந்து எப்படி வெளிப்படுது அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாவது, இந்த 2026 இந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் விழிப்புணர்வு கூட்டம் அப்படின்னு kanniyakumari மாவட்ட நிர்வாகிகள் ஒரு சரியான தலைப்பு கொடுத்து நம்ம எல்லாரையும் ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. இங்கு பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்காக மட்டும் பேசுறது இல்லை, தென் தமிழகத்தில் உள்ள அனைத்து முக்குலத்து சமுதாயங்கள் மற்றும் அனைத்து சமுதாயத்துக்கு சேர்த்து பேசக்கூடிய வார்த்தைகள். தேர்தல் அப்படின்னா அந்த கடைசி ஒரு 6 மாசத்துக்கு எல்லாரும் பீக்கில் இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளை கண்டுக்கிட மாட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. நமக்கு வருடம் முழுவதும் 5 வருஷமா, அந்த 5 வருஷத்துல 4.5 வருஷம் வந்து எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நமக்கு எதுவும் இதுவரைக்கும் செய்யல. செய்யறது மட்டும் இல்ல, நம்மளை கண்டுக்கிடவும் மாட்டாங்க. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம தேடக்கூடியது யாரை தேடுறோம்? ஜாதி கட்சி தலைவர்களை தான் தேடுறோம். வேற யாரையும் நம்ம தேட மாட்டேங்கிறோம். ஏன் நீங்க ஓட்டு போட்ட எம்எல்ஏ எம்பி வீட்டு வாசல் ஏன் நீங்க மாட்டீங்க? நாம இனிமே செய்ய வேண்டியதெல்லாம் அதுதான். ஒரு பிரச்சனை வருது, ஜாதி தலைவரை கூப்பிடுதோம், அதுக்கு முன்னாடி நம்ம சமுதாயம் எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து PMT அமைப்புல இணைஞ்சு நாம முற்றுகை போராட்டம் நடத்துறதே ஒரு எம்எல்ஏ வீட்டை மூலமா முற்றுகை போராட்டம் நடத்துறோம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவன் வந்துட்டு போயிட்டு மொத்த ஓட்டையும் வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஆனா நாம நம்ம சமுதாய தலைவரை குறை சொல்லிட்டு இருக்கோம். ஏன் அவர் நாங்க போன் போட்டோம் எடுக்கல வைக்கல, இல்லைன்னா வர மாட்டேங்காங்க அப்படின்னு. நீங்க சமுதாயத்து பக்கம் இருக்கீங்களா? நீங்க சமுதாயத்து பக்கம் கரெக்டா இருந்தாதான் தலைவர் உங்க பக்கம் இருப்பாரு. ஆனா இதுவரைக்கும் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் அப்படி எந்த ஒரு விஷயம் இல்லை. நீங்களே வராட்டாலும் கட்சி பொறுப்புல இருக்கக்கூடியவங்க அளவு அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் அவன் முக்குலத்து சமுதாயமா இருந்தா ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் KN Isakkiraja thevar தான்.
அண்ணன் சொல்ற மாதிரி இப்ப வந்து எல்லா சமுதாயத்துக்கான தலைவர் அண்ணன் மாறிட்டு வராரு. நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் கிடையாது, அனைத்து சமுதாயத்துக்கான தலைவர். இப்ப நேற்று வாசுதேவநல்லூர்ல ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு குழந்தை வந்து இறந்துருச்சு. அதுக்கு அவங்க நியாயம் கேட்டு 4 நாளா அங்க இருக்காங்க. ஆனா ஊடகம் எல்லாம் மறைச்சிட்டாங்க, போலீஸ் அது வெளியில தெரிய விடாம ஆக்குனாங்க. அவங்க தகவல் வந்து அண்ணன் நம்ம தலைவர்கிட்ட சொல்றாங்க, கே என் இசக்கிராஜா தேவர்கிட்ட. அப்ப அண்ணன் வந்து என்கிட்ட போன் போட்டு சொல்றாங்க இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு. அப்ப நான் சம்பந்தப்பட்ட காவல்துறையில இன்னும் 2 நாள்ல நீங்க அந்த குழந்தைக்கான நியாயம் கிடைக்கலன்னா Pmt உள்ள வரும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே ஆக்ஷன் எடுத்தாங்க. எஸ்பி அண்ணனுக்கு லைன் போறாரு, டிஐஜி அண்ணனுக்கு லைன் போறாரு, எல்லாரும் ஏன் லைன்ல வர்றாரு, நேராவே அண்ணன் தான் கான்டாக்ட் பண்றாங்க. அண்ணன் நீங்க வாரீங்களா வாரீங்களா? இது எதை குறிக்கி? அண்ணன் வந்து நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் இல்லாம எல்லா சமுதாயம் பாதிக்கப்படுறது யாரா இருந்து போட்டோம் அவங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். அதுதான் நம்மளுடைய முதல் குறிக்கோள். இன்னொன்னு என்னன்னா, நம்ம சமுதாயம் எந்தெந்த அளவுக்குலாம் பாதிக்கப்படுது அப்படின்னா, நேற்று ஒரு சங்கரன்கோவில் பக்கத்துல பெரியசாமிபுரம் கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் 495 பிள்ளைங்க படிக்கிறாங்க. அந்த கல்லூரி முதல்வர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல கடன் வாங்கியிருக்காரு. கடன் வாங்கி கோர்ட் வந்து என்ன சொல்லுது, அந்த பள்ளிக்கூடத்துக்கே சீல் வைக்காங்க. கோர்ட் ஆர்டர்னு சொல்லி தென்காசி மாவட்ட காவல்துறையும் அதுக்கு புல் கோர்ட்ல ஒரு ஸ்கூலை மூடுறதுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுத்து போய் மூடுதாங்க, சீல் வச்சுட்டாங்க நேற்று. இதே இது மேலப்பாவூர்ல ஒரு ஹைகோர்ட் ஆர்டர், ஒரு ஆர்ச் இருக்கு. அந்த ஆர்ச் எடுக்கணும்னு ஹைகோர்ட்ல 4 வருஷமா கேஸ் நடத்தி ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அந்த ஊர் மக்களும் போய் மறுபடியும் மறுபடியும் கலெக்டரை பார்க்காங்க, எஸ்பியை பார்க்காங்க. ஆனா எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்காங்க. ஏன்னா அந்த ஆட்சி வச்சது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், அந்த சமுதாயம் எதிர்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தை காட்டி போலீஸ் அதுக்குள்ள தலையிட மாட்டேங்கி சம்பந்தப்பட்ட கலெக்டர் அவங்க யாருமே அந்த நிர்வாகம் வந்து தலையிடல. ஒரு 495 பிள்ளைய படிக்கக்கூடிய ஸ்கூலை மூடதுக்கு இவங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? அந்த ஸ்கூலு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அதை நடத்துறாரு. அது சுத்து பண்ணி இருக்கிற 495 பிள்ளைகளோட வாழ்க்கை என்னது? அந்த காவல்துறை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தா கண்டிப்பா யாருமே போய் ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது. அது எப்படி திறக்க? நம்ம சமுதாயத்துல எத்தனையோ கோடி கோடியா வச்சுக்கிட்டு வேஸ்டா செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வெறும் 2 கோடி ரூபாய் தான் கடன் வாங்கியிருக்காரு. எந்த தொழில் அதிபரும் இது வரைக்கும் அதுக்கு முன் வரல. நான் கேட்டுக்கிட்டது என்னன்னா, இந்த வீடியோ பாக்குற thevar சமுதாயத்தை சேர்ந்த தொழிலதிபர்கள் கண்டிப்பா அந்த ஸ்கூலை மீட்டு கொடுக்கணும். அந்த குழந்தைகளை வந்து மீண்டும் அந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு Pmt இருந்து என்ன சப்போர்ட் வேணுமோ அதை செய்வோம். மக்கள் போராட்டமா இல்ல என்ன எங்களால முடிஞ்சது செய்வோம். எங்க கிட்டையும் முடிஞ்ச அளவு பணம் வேணும்னாலும் தர்றதுக்கு தயார். ரெண்டாவது, இந்த கவின் கொலை வழக்கு. இது வந்து எல்லா யூடியூப் சேனல் போற வர நாய் கூட நம்மள வந்து சூ அப்படின்னு போதுங்க. கவின் அவன் வந்து சம்பந்தம், அவன் கூட வந்த தங்கச்சி அந்த ஒரு வேகத்துல செஞ்சுட்டான். அதுக்கு இவங்க தேவர்னா இப்படித்தான் வெட்டுவாங்க, அதே கதையை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கேட்டாலும் வெட்டுவாங்க, எல்லாம் ரத்தம் ஒண்ணுதான் அப்படிமா. ரத்தம் ஒண்ணுதானா ஓ பாசிட்டிவ் ஓ பாசிட்டிவ் தான் ஏற்ற முடியும். ஓ பாசிட்டிவ் தேவைப்படுறவனுக்கு ஏபி பாசிட்டிவ் ஏற்ற முடியுமா? ரத்தம் மாத்தி ஏற்றினா என்ன ஆகும்? இன்னும் நம்ம என்ன சொல்றோம், பொம்பளை பிள்ளைகளை மட்டுமே தான் குறை சொல்றோம். பொம்பளை பிள்ளைய நீங்க வந்து மாற்று ஜாதி பிள்ளை பையங்களை காதலிக்காதீங்க அப்படின்னு. நாம முதல்ல அடுத்த ஜாதி பிள்ளைய லவ் பண்ணி கல்யாணம் முடிக்காதீங்க, அதுக்கு நீங்க தயாரா இருக்க. நீ செஞ்சாலும் தப்புதான், ஆம்பளை செஞ்சாலும் தப்புதான். பொம்பளைகளை மட்டுமே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆம்பளையுமே மாற்று ஜாதியில கல்யாணம் முடிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு பொண்ணே இல்லையா? தேவநாட்டுல பொண்ணே இல்லையா? சமுதாய தலைவரே சில பேர் செஞ்சிருக்காங்க மாற்று ஜாதியில கல்யாணம் முடிச்சுக்கிட்டு. அதுல அவன் சமுதாய தலைவர் வேற வராங்க. ஒரு இப்போ M113 ஒரு மரபணு இருக்கு. அந்த மரபணு கள்ளர் சமுதாயத்துல இருமாண்டி அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் தான் முதல் மனிதர், முதல் மனிதருக்குரிய ஜீன். அப்ப ஏன் அது வந்து அந்த இது மாறாம இருக்கு? அவங்க வந்து கல்யாண முறையில வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இவங்க தான் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டமைப்புள்ளே வராங்க. நாம யாருனாலும் கல்யாணம் முடிச்சா எப்படி செட் ஆகும்? ஒரு மர வகைகள்ல என்ன சொல்றோம், நாட்டு மரம் அப்படின்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல. ஒட்டு மரத்துக்கு வேல்யூ இருக்கா? ஒட்டு மரம் வந்து நல்ல பெருசா தான் இருக்கும், நல்ல வீரியமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அதுல ஏதாவது சத்து இருக்குமா? ஒரு மாங்காவே எடுக்கல, இல்ல ஒரு கொய்யா மரமே எடுக்க, நாட்டு மரத்துக்கும் ஒட்டு மரத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒட்டு மரம் நிறைய காய்க்கும், ஆனா நாட்டு மரம் சிறுசா தான் இருக்கும். ஆனா அதுக்கு பவர் கூட. அதேதான் நீங்க thevar சமுதாயம்னா thevar சமுதாயமா இருக்க, நம்ம சமுதாயத்துக்குள்ள கல்யாணம் முடிங்க. பெண்கள்கிட்ட அன்னை நிறைய தடவை சொல்லுவாரு, நீங்க பெண்கள்கிட்ட பேசுங்க, அவங்ககிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்க மாட்டேங்கிய. அவங்ககிட்ட அவன் பேசும்போது எப்படி பேசுறான் தெரியுமா? ஆம்பளை பையங்களுமே பிள்ளைகளை வந்து ரெஸ்பெக்டா பேசுங்க. நம்ம பிள்ளைதான். ஆனா ஏய் சி போ கோ அப்படின்னு பேசக்கூடாது. வாங்க பேசுங்க, இல்லைன்னா வாமான்னு பேசுங்க. அப்ப நாம பேசுற விதத்துலதான் இருக்கு. ரெண்டாவது, எல்லாரும் படிக்க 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 சொல்லிட்டே இருக்காங்க. படிக்கவும் செய்யணும். அதுக்காண்டி உலக நடப்பு தெரியாமலோ இல்ல சமுதாய பிரச்சனையில தலையிடாமலோ இருந்தாலும் நீங்க எல்லாம் பெரிய கோடீஸ்வரனாவோ மேல இடத்துக்கோ போக போறது கிடையாது. உலக நடப்பு கண்டிப்பா தெரியணும், படிக்கவும் செய்யணும். ஒரு விஷயம் தப்பு நடந்தா அதை எழுத்து நிக்கவும் தெரியணும். ஏன்னா சின்ன பிள்ளையில இருந்தே வளர்க்கும் போதே நல்லா பண்றான், அவன் கூட சேராடா, இவன் கூட சேராடா, இப்படி வளர்த்தீங்க என்னத்த கண்டியா? ஒரு நாள் வந்து அவன் காலேஜுக்கு போகும்போது ஒட்டு மொத்தமா உங்களை விட்டு வெளியே போயிடுவான். அப்போ அங்க கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஷிப், தண்ணி அடிச்சாலுமே எது செஞ்சாலுமே ஒரு என்ன சொல்றது, அவனால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போயிடுவான். அப்ப ஆரம்பத்துல எல்லாரோடையும் பழக விடணும். ஆனா உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும் பிள்ளைகளை. அதை விட்டுட்டு இவன் கூட சேராத, அவன் கூட சேராத, அங்க போகாத, இங்க போகாதன்னு நீங்க எவ்வளவு நாள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க? அவனுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். நல்ல விஷயங்களை ஒவ்வொரு தடவையும் அவன் திருந்தி வரணும், போய் விடணும், அவனை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். அப்படித்தான் நீங்க அவங்கள பிள்ளைகளை வளர்க்கணுமோ ஒழிய ஒட்டுமொத்தமா வீட்டுக்குள்ள அடைச்சு போட்டு வச்சுக்கிட்டு நீங்க வளர்த்தீங்கன்னா அவன் கண்டிப்பா கெட்டவனா தான் வருவான். நீங்க உங்க ஊர்ல யாருனாலும் பார்த்துக்கோங்க. அது மாதிரி சின்ன வயசுல இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் தப்பு நடக்கும் போது அதை எதிர்க்கவும் அதை தைரியமா தட்டி கேட்கவும் நம்ம பையனை வளர்க்கணும். அப்படின்னா தான் அவன் ஒரு இடத்துக்கு போனா கூட தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதுக்கான திறமை அவனுக்கு வளரும், செல்ஃப் கான்பிடன்ஸ் இருக்கும். அதனால படிக்க வைங்க, அதிகாரி ஆகணும். அதிகாரி ஆகிற அளவுக்கு படிக்க வைக்கணும். அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து நீங்க ஒரு விஷயத்தை ஊட்டி சொல்லி வளர்க்கணும். சும்மா நான் வந்து கிளாஸ் பாஸ் ஆனேன் அப்படிங்கிற படிப்பு படிப்பு கிடையாது. எல்லாரும் தான் படிப்பாங்க, எல்லாரும் தான் பாஸ் ஆவாங்க. ஆனா யாருக்கு எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் இருக்கோ அவன் மட்டும்தான் வேலைக்கு போக முடியும். எதுனாலும் ஒரு இன்டர்வியூ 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 தான். அதனால நீங்க படிக்க வைக்கும் போது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் இருக்கிற மாதிரி படிக்க வைங்க. வருகிற சட்டமன்ற தேர்தல்ல அண்ணன் யார கை காட்டுறாரோ அவருக்கு நீங்க ஓட்டு போடணும்.
அண்ணன் எந்த தொகுதியில நின்னாலும் ஒட்டு மொத்தமா எல்லாரும் அந்த இடத்துல வந்து வேலை பார்க்கணும். அவங்ககிட்ட ஓட்டு வாங்குற அளவுக்கு நம்மளுடைய செய்கைகள் இருக்கணும். அந்த இடத்துல நாம போய் அவர் எந்த தொகுதியில நின்னாலும் சரி, ஒரு தொகுதியில நின்னாலும் சரி, அண்ணன் ரெண்டு தொகுதியில நின்னாலும் சரி, அவர் அந்த முடிவை கண்டிப்பா சொல்வாரு. அப்போ தென் தமிழகத்துல உள்ள எல்லாரும் நாம போய் அண்ணனுக்காண்டி வேலை பார்க்கணும். அண்ணனை சட்டமன்றத்துக்கு நாம நிச்சயம் அனுப்பணும். அண்ணனை சட்டமன்றத்துக்கு அனுப்புனா மட்டும்தான் நமக்கான குரல் வந்து சட்டமன்றத்துல ஒலிக்கணும். சட்டமன்றத்துல ஒலிக்கிறதுக்கு ஒரே நபர் அண்ணன் thevar சமுதாயத்தின் ஒட்டுமொத்த குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரே குரல் அண்ணன் குரலா தான் இருக்கும். அண்ணன் KN Isakkiraja thevar ஓ நல்ல கான்பிடன்ஸ் உள்ளவர். அண்ணன் வள்ளிக்கண்ணன் thevar சொன்ன மாதிரி நமக்கு கிடைச்ச அவர் மிக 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 பெரிய பொக்கிஷம். எல்லாரும் எப்படின்னா ஒருத்தர் இறந்த பிறகு ஐயோ அவர் அப்படி இவர் இப்படின்னு இப்ப இந்த மதம் தேவரை போடுறாங்கல்ல, எல்லாரும் போட்டோ போட்டுருக்காங்க. அவர் இருக்கும்போது இவங்க யாரு காப்பாத்துனா? ஒருத்தர் காப்பாத்தல. அதே மாதிரி KN Isakkiraja thevar இருக்கிற வரைக்கும் அவரை ஒவ்வொரு விஷயத்திலும் காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை. கடமையை தவற விட்டுட்டு அடுத்து நீங்க புலம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால அண்ணன் KN Isakkiraja தேவரை அவர் வீட்டுக்கு அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இப்ப மத்த கட்சி ஜாதி தலைவர் வீட்டுல அது நடந்துகிட்டு இருக்கு. அதை விட பல மடங்கு அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் அந்த வீட்டு வாசல்ல இருக்கணும். அந்த வாசல்ல நிக்க வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நீங்க தான் அதை செய்யணும், நீங்க தான் அதை செய்யணும். அண்ணன் எந்த இடத்துக்கு போனாலும் கூடுற கூட்டத்தை வச்சுதான் அண்ணனுக்கு மதிப்பு. அண்ணன் சொல்ற வார்த்தைக்கு எப்படி வெளியில அது ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அண்ணனுக்கு மதிப்பு. அண்ணன் பேசுற ஆடியோல ஒரு விஷயம் சொல்றாருன்னா அதை மறு செகண்டே செய்யணும். நீங்க அதை செய்ய தவற தவற அவருடைய பலம் வந்து குறைஞ்சது மாதிரி வெளியில கட்டி பார்ப்பாங்க. அதனால ஒவ்வொரு வார்த்தையும் அண்ணன் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கான வார்த்தை, உங்களை மேம்படுத்தக்கூடிய வார்த்தை. என்னைய பேச அனுமதித்த kanniyakumari நிர்வாக அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன்.